நேருக்கும் வணக்கங்க. ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்கோம். கார்னர் ஃப்ளாட்டுங்க. அறுபதுக்கு அறுபது, மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நேரடி ஓனர் தான். இடம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா நேராக ஓனர்கிட்டே போய் விட்டுருவாங்க சிட்டிங்க்கு. ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு, கார்னர் ஃப்ளாட்டு, மேற்கும் தெற்கும் பா- பார்த்த ஃப்ளாட்டுங்க. நேரடி ஓனர் தான். திருச்சி மாவட்டம் ஓலையூர் வில்லேஜுங்க. ரிங் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. பைபாஸ்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. நேரடி ஓனர் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இடத்த பிடிக்கும். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு சுற்றிலும் இருக்குங்க. உடனே வீடு கட்டலாம். பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தாவே பெட்ரோல் பங்க் தெரியும். அதான் பெட்ரோல் பங்க்கு. நேரடி ஓனர் தான். அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தாங்க பைபாஸ்லேருந்து. சீக்கிரம் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளே லீகல்லாம் பார்த்து பத்திரம் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். மிஸ் பண்ணிடுறாங்க. லோனும் அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. நேரடி ஓனர் தான். இந்த இடத்தோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசி தரோம். நேரடியாக ஓனர்கிட்டே விட்டுறோம். சீக்கிரம் வாங்க, கார்னர் ஃப்ளாட்டு மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வருங்க. நன்றி, வணக்கம்.